அதாவது அண்ணன் செங்கோட்டையனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை வரப்ப நான் பார்த்து தான் வந்தேன் அவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பே சொல்றார் அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லோரும் ஒன்றணையின அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தார்கள் ஒரு அழைப்பு விடுத்திருந்தார் உங்க எல்லோருக்கும் தெரியும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ரெண்டுலேயே புரட்சித்தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அவரோட தொண்டராக கிளச்சி கழக செயலாளராக அரசியலர் வந்து எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினராக எழுபத்தி ஏழுலேருந்து தொடர்ந்து புரட்சித்தலைவர் மறைவுக்கு வரையும் அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுலேருந்து அவர்கள் காலத்தில் சேவல் தினத்திலையும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்களில் சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி அவர் தான் அவர் நேற்றைக்கு முதல் தினம் பசுமொன்றுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது ஏன்னா அவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்னிட்ட அண்ணன் ஓபிஎஸ் டீம் பேசி நான் இந்த ஆண்டு பசுமனுக்கு வருகிறேன் என்று சொன்ன போது சொல்லி அழைப்பு விடுத்திருந்தோம் ஒரு தெரியும் அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பெல்லாம் பசுமன் வராங்களோ அப்ப அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட எஸ் எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு அங்க வருவார் உங்களுக்கு தெரியும் அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமாக இருக்கட்டும் எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்க பம்பரம் போல முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவார் எனக்கு தெரிந்த வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி எலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்னதான் அங்க வந்து மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகுதான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க எனக்கு நல்ல நாம் இருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி அம்மா அவர்கள் அவரை கூப்பிட்டு அப்பொழுது மாவட்ட செயலாளர் தங்க தலைமைச் செயலரும் நானும் அவர்கள் ரெண்டு பேர் இளைஞர்கள் அவர்கள் வந்து ஆர்வத்தில் என்ன பல இடங்களுக்கு வரணும்னா அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க அதனால நீங்க போய் பார்த்து எல்லா இடங்களுக்கு நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்கள்ல நான்கு நாட்கள் சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட பிறகுதான் ஓகே பண்ணாங்க எதனால இதை சொல்றேன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னணியிலிருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும் அம்மா அவர்கள் நிகழ்ச்சிக்கு அது செங்கோட்டையன் வந்து ஓகே பண்ணதுதான் நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தவரை அவரை கட்சியை விட்டு நீக்கின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்ல அதான் நான் கோட்ல விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் சொன்னேன் காரணம் அவர் சொன்ன கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளும் எடுக்கல எல்லாரையும் தான் கூப்பிடுறாரு எங்களையும் அவர் தொலைபேசியில பேசுறப்ப என்ன மனமாச்சிருந்தாங்க நம்ம ஒன்றா செயல்பட்டாதான் எதிரிகளை வீழ்த்த முடியும் சொல்லக்கூடியவர் அன்றைக்கு கூட பசுப்பு நிகழ்ச்சிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளையும் தாண்டி தமிழ்நாடு முழுவதிலிருந்து பல்வேறு அமைப்புகள் பல்வேறு மதங்களை பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அது ஒரு கோயில் மாதிரி வந்து செல்கிறேன் மூன்று நாட்கள் அங்கே பெரிய விழா கோலமாக இருக்கும் அப்போ மதுரை மாநகரே மூன்று நாள் பார்த்தா ஏதோ திருவிழா மாதிரி இருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா அவருக்கு கூட நான் பல முறை வந்திருக்கேன் நான் வர்றேன்னு சொல்லி வந்தது தான் அது நாங்கள் அது ஒரு அரசியல் நிகழாவே நாங்கள் அதை பார்க்கல உங்களுக்கு கூட சரி அண்ணன் ஓபிஎஸ் அவர் ஒன்னா வந்தாங்க நான் அங்க வந்து அவங்களோட சேர்ந்து அங்க நினைவு இடத்துல அஞ்சலி செலுத்தி விட்டு சென்றோம் நீங்க கேட்டப்ப சொன்ன துரோகத்தை அவர் ஒண்ணுமே பேசல நான் சொன்ன துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன அவர் எதுவும் அரசியலே செய்யல நாங்க நாங்க கூட அரசியல் ரீதியா அவங்க கேள்விகள் பதில் சொன்னேன் பழனிசாமி சொல்லுவாங்கல்ல கெடுவான் கேடு நினைப்பான் மாதிரி வினாச காலை விபரீத புத்தி மாதிரி ஏற்கனவே தலைவர் கண்ட இயக்கத்தை அவர் தலைமையில் ஆட்சியில் இருந்த போது எந்த தேர்தலையும் அவராக அவர்களால் சோபிக்க முடியாமல் ரெட்டைல இன்றைக்கு மிகவும் பலவீனப்படுகின்ற அளவிற்கு தான் பதவியில் இருந்து கொண்டா இருந்தால் போதும்னும் கங்கா இருந்த குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே மடியில் உட்காந்து குட்டியை கட்டி பிடிச்சிட்ருக்கு அதே மாதிரி பதவியை கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கார் அவருக்கு சுயநலத்தை தாண்டி எதுவும் இல்லை செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலையை நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல தலையை கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொல்லி கொண்ட மாதிரி தான் அவருடைய செயல்பாடு குரங்கு கையில் சிக்கிய பூமாலையா இன்றைக்கு அந்த இயக்கம் காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில் இருந்துட்டு இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த பழனிசாமி சுயநலத்தால பதவி வெறியால யாரையும் கட்சியை அவர் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பதவியை யாராவது தட்டி பறிச்சி விடுகிறார்கிற பயத்தில் இருபத்தி ஒன்றில் எப்படி செயல்பட்டார்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு ஒரே சிரிப்பு என்னன்னா அவர் செங்கோட்டை நணனையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் என்னையும் பார்த்து அவர் துரோகிகள்னு சொல்கிறாங்க இவன் எங்கள் சித்தியும் பார்த்து சொல்கிறார் அவர்களுக்கு அவருக்கு பதவியை உட்கார வச்சுக்கிட்டு சிறைக்கு சென்றவர்கள் இன்று வரை கூட அவங்க ஒரு வார்த்தையை யாரையும் எதிர்த்து பேசுனா எனக்கு தெரியல எல்லாம் ஒன்னா இருக்கணும் அவங்களும் பேசிட்டு இருக்காங்க எப்படி அவர் அடுத்தவர்களை பார்த்து துரோகின்னு சொல்றதுக்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை ஏன்னா இருபத்தி ஒன்னு தேர்தலாக இருக்கட்டும் அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னெல்லாம் முயற்சி செய்தார்கள் தெரியும் என்னால் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் அதே நேரத்தில் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால் நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை எங்களை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சார்பாக வேண்டுமானால் நாற்பது பேர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் எனக்கான தெரியும் பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க முடியும் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி நேருக்கு நேரம் சந்திப்பதற்கு அவருக்கு தைரியம் இருக்காது அந்தட்ட தான் வந்து பேசிட்டு இருக்காரு எனக்கு தெரியும் இருந்தாலும் என்னை விட அனுமிக்கவர்கள் பெரியவர்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால என்னிடம் பேசிய காரணத்திற்காக எனக்கு அது நடக்காது என்று தெரிந்தோம் அமைதி காத்தேன் ஒரு பர்சன்ட் சான்ஸ் இருக்கு நடந்தால் மகிழ்ச்சி தான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லியிருந்தேன் அப்ப நான் பொதுக்குழுவிலே சொல்லியிருந்தேன் என்னை எப்படி அவர் துரோகி என்று சொல்ல முடியும் அவர் ஆட்சி பொறுப்பில் உட்கார வைச்ச திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாக்களித்த பதினெட்டு எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கிய அவர் துரோகியா அவரை முதலமைச்சராக்கி அறிவித்து விட்டு சென்ற சின்னம்மா அவர்களை கட்சியிலிருந்து பொதுச்சேரி நீக்கிய அவர் சிறைச்சாலையில் இருக்கிற நீக்கிய பழனிசாமி துரோகியா அவரை ஆட்சியில அமர வைத்த அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எப்படியெல்லாம் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளாத அதை ஏற்றுக்கொள்ள வைத்து சின்னம்மா அவர்கள் அறிவித்து சென்று விட்டார்கள் அம்மா அவர்களை சொத்த அந்த சீனியர் மினிஸ்டர்ஸ்ல அண்ணன் ஓபிஎஸ் அடுத்த இடத்துல இன்றைக்கு இருந்த காரணத்தினால் அவரை அவர் அறிவித்திருக்கிறார் அதை நீங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் பேசி அன்றைக்கு செம்பளை செம்மலை போன்றவர்கள்லாம் வெளியிலே ஓடி போயிட்டாங்க ஏற்றுக்க முடியாது உங்களுக்கு தெரியும் அது போல பல சில சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியிலாம் ஏறி போக போட்டாங்க வேற ஒன்றும் காரணம் இல்லை பழனிச்சாமியை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அன்றைக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க காரணமாக இருந்த அந்த உறுப்பினர்கள் பழனிசாமி துறையா நாங்கள் துறையில அம்மாவின் பாதையிலிருந்து விலகி செல்கிறார் அதனால தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கினோம் புரட்சி தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் அதன் அடிப்படை விதியே சட்டதிட்டங்களையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் வேண்டும் என்பதற்காக விதிகளையே மாற்றி அமைத்து கொண்டு ஒரு ஹிட்லர் போன்ற மனபாவத்தோடு செயல்படுகின்ற பழனிசாமிக்கு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையனை நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும் அந்த தகுதி அரசியல் ரீதியாக உலக அளவில் அந்த துரோகத்திற்கு நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி அந்த நம்ம பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை இது தமிழ்நாட்டு மக்கள் அது குறிப்பா அரசியலை எல்லாம் தாண்டி பசுமன் தேவரையா அவர்கள் ஒரு மகானாக பார்க்கப்படுகின்ற இடம் அங்கே எல்லோரும் ஜாதி மதங்க பேதமின்றி கட்சி வித்தியாசம் வந்து செல்கின்ற இடம் அந்த மூணு நாட்களும் அங்க திருவிழாவாக இருக்கும் அங்க வராத அரசியல் கட்சியே இருக்காது அப்பேற்பட்ட அண்ணன் செங்கோட்டையன் வந்து சென்றவரை நீக்கி இருப்பதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் தென் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களெல்லாம் பெரிதும் மதித்து போற்றி வணங்கக்கூடிய சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவராக ஒரு மகானாக விளங்கக்கூடிய பசும்பன் தேவரையா அவர்கள் நிறைவிடத்திற்கு வந்து சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்ற குங்கு தங்கம் எங்கள் அண்ணன் கே எஸ் அவர்களை தகுதி இல்லாத பழனிசாமி அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கே தகுதி இல்லாதவர் செய்திருக்கிறார் இதை தென் தமிழ்நாட்டு மக்கள் அது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமாக உறுதியாக கருதுவார்கள் அன்றைக்கே சொன்னேன் ஒரு விருந்தாளியாக வந்திருக்கிறார் நீங்க உங்க பத்திரிகையாளர் சந்திப்பிலே பசும் பொண்ணுக்கு அவர் விருந்தாளியாக வந்திருக்கிறார் அவரை இவர் கட்சியை விட்டு நீக்கி அவரை வருத்தப்பட செய்திருக்கார் இவருக்கு உறுதியாக இந்த தேர்தலில் எப்படி இருபத்தி மூன்று தேர்தலில் பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர் செய்த அரசியல் தவறுகளால் பொலிட்டிக்கல் பிளண்டர்னால ஆட்சிக்கு வரவிடாமல் செய்த அவருடைய அரசியல் தவறால் பாதிக்கப்பட்ட நூத்தி நான்கு சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் அவரை தோற்கடித்தார்களோ அதைவிட மோசமான தோல்வியை அவர் தென் தமிழ்நாட்டில் சந்திக்க போகிறார் காரணம் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி துரோகி என்று சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிற தகுதியே இல்லாத பழனிசாமி அதிமுக கட்சியே இன்றைக்கு அளித்துவிட்டு எடப்பாடி திமுக நடத்தி கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதுதான் அனைவரின் கருத்தும்